வணக்கம். இயற்கையே கடவுள், இயற்கையே நமக்கு தந்த வரம். இப்போது நிறைய இடத்துல மணி பிளான்ட்டு, லக்கி பேம்பு போன்ற செடிகள்லாம் வச்சா அது வந்து அலுவலகத்துலேயும் வீடுகள்லேயும் இப்போ எல்லா இடத்துலையும் வைக்கிறாங்க. ஆனால் நம்ம துளசி, கற்றாழை, கற்பூரவள்ளி, நெல்லிக்காய், மருதாணி இது எல்லாமே வந்து ஒவ்வொருவும் ஒவ்வொரு ஆற்றல் இருக்குது. இந்த ஒவ்வொரு மூலிகையிலையும் ஒவ்வொரு மருத்துவ குணமும் இருக்குது. இந்த அளவுக்கு மருத்துவ குணம் நிறைஞ்சி இருக்கிறதுனால இந்த ஒவ்வொரு செடிகள்லேயும் ஒவ்வொரு கடவுளை பற்றி சொல்லி அதில் வாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ பரவலாக திருமண நிகழ்ச்சியில் கூட உங்களுக்கு வந்து கல்யாண வீட்டு ஃபங்க்ஷனில் போனீங்கன்னா நிறைய மரக்கன்றுகள், நாற்றுகள் எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த மணி பிளான்ட்டு. இந்த மணி பிளான்ட்டு இல்லாத வீடே இல்லைன்னு சொல்லலாம். ஆஃபீஸில், வீட்டு ஹாலில், சமையல் கட்டில், இப்படி நிறைய இடங்கள்ல இப்போ இந்த மணி பிளான்ட்டு செடியை நம்ம வளர்க்குறோம். இந்த மணி பிளான்ட்டு செடியில் நிறைய வகைகள் இருக்குது. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேரில் இருக்குது. இந்த மணி பிளான்ட்டு வந்து நம்ம வீட்டில் இருக்குது. இந்த ஒரு மணி பிளான்ட்லாம் இது இருக்குது. மணி பிளான்ட் இருந்தால் நேர்மறையான ஆற்றல்கள் வீட்டில் இருக்கும், தீய சக்திகள்லாம் வெளியே போயிடும் அப்படின்னு சொல்லி இதை இந்தந்த திசையில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள் சொல்லுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி எந்த சாஸ்திரமும் சொல்லலை. ஆனால் இது வச்சா மணி கிடைக்கும். அதாவது இதில் மணின்ற பேர் இருக்கிறதுனால இந்த மணி பிளான்ட்டு ரொம்ப எல்லார்கிட்டேயும் பரவலாக பேசப்பட்டு இப்போ இந்த செடி வந்து எல்லார் வீட்லேயும் இருக்குது, பரவாயில்ல. ஆனால் இந்த செடியோட மருத்துவ பயன்கள்னு பார்த்திங்கன்னா அதனோட பியூரிஃபை, அதாவது காற்றில் இருக்கிற மாசுத்தன்மையை எடுத்து நமக்கு சுத்தமான பியூரிஃபை கிடைக்கிது அப்படின்னு சொன்னேன்னா இந்த தாவரம் தான். இதுதான் முதல் இடத்துல இருக்குது. எத்தனையோ செடிகள் இருந்தால் கூட இதனோட பியூரிஃபை தான் முதல் காரணம். இரண்டாவது, இந்த செடியை இந்தந்த திசையில் வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போது அந்த திசையில் வச்சா நமக்கு பணவரவு அதிகமாக கிடைக்கும். அதாவது விநாயகருக்கு தென்கிழக்கு, அந்த சுக்கிரனுக்கு வந்து கிழக்கு திசை, அது மாதிரி அதனோட ஆதிக்கத்தை சொல்லி இது வந்து இந்தந்த திசையில் வைங்க அப்படின்னும் சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை. சரி, நம்ம எப்படியோ ஒன்று செடி நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்குறதுக்கு நமக்கு இது ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை தவற விடக்கூடாது. ஆகையால் எல்லார் வீட்டிலையும் கண்டிப்பாக நமக்கு பணம் நிறைய கொட்டுதோ இல்லையோ, ஆனால் இந்த செடியை நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கும்போது பணம் நமக்கு சேரும், கடன் தொல்லை இருக்காது அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குது. ஆகையால் இந்த செடியை நம்ம ஒரு பால்கனிலேயோ இல்லை வீட்டு ஹாலில் ஒரு சின்ன இடம் இல்லாமல் இருக்காது, ஒரு சின்ன செல்ஃபில் கூட இதை இப்போது பாட்டிலில் கூட வச்சு இந்த செடியை வளர்க்குறாங்க.
அப்போ பாட்டிலில் வச்சு வளர்க்குறதுனாலையும், பாட்டிலில் வச்சு வளர்க்குறத விட நம்ம தொட்டியில் வச்சு வளர்க்கும்போது நல்ல கொடி படர்ந்து அதிகப்படியான வேர் விட்டு நிறைய கொடி படர்ந்து மேலே ஏறிக்கிட்டே போகும். நம்ம அமைச்சு கொடுக்கறது ஒரே ஒரு பந்தல் மாதிரி கொடி தான் அமைச்சு கொடுக்கணும். அதுக்கு ஒரு கயிறை வச்சு கட்டி விட்டுட்டிங்கன்னா போதும், அது கொடி பிடிச்சி மேலே ஏறி போய்க்கிட்டே இருக்கும். செடிக்கு அதிக வெயில் தேவையில்லை. ஆகையால் சூரிய ஒளி அதிகம் படாத இடத்துல வச்சு வளர்க்கலாம். ஆகையால் தான் இதை வீட்டுக்குள்ளே வச்சு நம்ம வளர்க்க முடியுது. இதை வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்கும் பொழுது அதனோட பசுமை தன்மையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நமக்கு இன்னும் ஒரு நேர்மறை ஆற்றல்கள் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கும். அதுக்காக தான் இந்த செடியை வந்து நம்மளை சுற்றி இந்த செடி நிறைய இடத்துல நம்ம வைக்கும்பொழுது நமக்கு காற்றில் இருக்க மாசு நீங்கி நமக்கு சுவாசிக்க பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்ல ஒரு ப்ரீத்திங்காக நல்லா இருக்கும், அப்படி ஒரு எனர்ஜியாக இருக்கும். அப்படின்றதுக்காக தான் இந்த செடியை வந்து வீட்டுக்கு உள்ளேயும் நம்ம நிறைய ரூமுகளில் எந்தெந்த இடத்துலலாம் நம்மளால் வைக்க முடியுமோ அங்கெல்லாம் வைக்கலாம். அப்படி வைக்கும் பொழுது நம்மளை சுற்றி ஒரு நல்ல வைப்ரேஷனும் சுற்றி ஒரு மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். அந்த இடத்துல எந்த ஒரு சண்டை சச்சரவுகளோ எதுவுமே வராது. அதற்கு காரணம் நம்மளை சுற்றி ஒரு பசுமையான ஒரு பாதுகாப்பு அரண் இருக்கிறதுனால தான். ஆகையால் தான் இந்த மணி பிளான்ட்டை நிறைய இடத்துல நம்ம இப்போ பார்க்க முடியுது. செடியை நாம் மற்றவங்களுக்கு தார வார்த்தும் கொடுக்கக்கூடாது. ஆகையால் இந்த செடியை வந்து நம்ம திருடி வச்சா தான் நல்லா வரும். இப்படி ஏகப்பட்ட கருத்துக்கள் இருக்குது. ஆனால் நம்ம நர்சரி கார்டனில் கேட்டால் 30 ரூபாய்க்கு இந்த செடி கிடைக்கும். இதில் நிறைய நிறைய வகைகள் இருக்குது. இது ஒரு இன்டோர் பிளான்ட்டுன்றதுனால இதுக்கு நமக்கு வந்து காற்றை சுத்தப்படுத்தி சுவாசிக்கிற ஒரு சூழலை நமக்கு உருவாக்கி கொடுக்கறதுனால இது கொரோனா காலத்துலலாம் நமக்கு வந்து ஒரு இந்த செடி நிறைய பேர் வீட்டில் வச்சுருக்கிறவங்க, வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்குறவங்களுக்கு அது ஒரு பெனிஃபிட்டாக இருந்தது. ஆகையால் இதனோட மருத்துவ குணம்னு பார்த்திங்கன்னா காற்றை நம்மளை சுற்றி இருக்கிற காற்றை, மாசு இருக்கிற அந்த காற்றை நல்லா ப்யூரிஃபை பண்ணி நமக்கு கொடுக்கறதுல முதல் இடம். அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆகையால் இந்த செடியை நாம் மணி பிளான்ட்டை கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் பாட்டிலில் வளர்க்குறத விட சின்ன சின்ன தொட்டியில் வச்சு வளர்க்கும்போது அது நல்லா கொடி பிடிச்சி நல்லா வளரும். அப்போ அந்த இடத்துல இருக்க நம்ம சுற்றுப்புற சூழலே நமக்கு ஒரு மகிழ்ச்சியான ஆரோக்கியமான ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும். ஆகையால் தான் இந்த செடியை வந்து ஒரு சின்ன பாட்டிலில் கூட வச்சு இப்போல்லாம் வளர்க்குறாங்க. அந்த பாட்டிலில் கூட வச்சு வளர்க்குறதுல தப்பில்லை. ஆனால் செடிகளை நம்ம பாட்டிலில் அவ்வளோண்டு இதில் வச்சு வளர்க்கும்போது அதையும் நம்ம கரெக்டாக பராமரித்து வளர்க்கணும். ஏன்னா அந்த பாட்டிலில் வந்து தண்ணியை கரெக்டாக மாற்றணும். நம்ம வாரத்துக்கு ஒரு வாட்டி போல் நம்ம கண்டிப்பாக அதில் உப்பு தண்ணி சேர்க்காதீங்க. அதாவது நம்ம தண்ணி நல்லா ப்யூரிஃபையாக இருக்கணும். அதாவது மினரல் வாட்டரில் இருந்தால் கூட அதை கூட ஊற்றிக்கலாம். நல்ல தண்ணியாக தான் இருக்கணும். நல்ல தண்ணியில் தான் இது நல்லா வளரும். நல்லா செழிப்பாக வளரணும்னு பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி தான். அதனால் உப்பு தண்ணி ஊற்றி வளர்த்திங்கன்னா சரியாக வளராது, இலைகள்லாம் காஞ்சி போயிடும். அதே மாதிரி இது ஒரு ஒரு கணுக்கள் கிட்டேயும் பார்த்திங்கன்னா வேர் விட ஆரம்பிக்கும். அந்த வேர் நமக்கு அந்த தண்டு கூட தேவையில்லை, அந்த கணுக்கள் இருந்தாலே போதும். சின்ன ஒரு கணுக்களும் ஒரு இலையும் அதில் இருந்தாலே போதும். அந்த ஜாயிண்டில் நம்ம இதை நிறைய நிறைய செடியாக உருவாக்க முடியும். பாட்டிலில் வச்சு வளர்க்கும்போது நமக்கு வாய் அகலமாக இருந்ததுன்னா இன்னும் ரொம்ப சிறப்பு. அப்போ தான் அது உள்ளே வந்து நம்மளோட அந்த கணுக்கள் வந்து உள்ளே முங்குற அளவுக்கு இருக்கும் பொழுது நிறைய இந்த போல் வேர்கள் வந்து நல்லா நீளமாக வரும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு செடி நல்லா செழிப்பாக இருக்கும், அடர்த்தியாகவும் இருக்கும். தரையிலையோ இல்லை ஒரு சின்ன பக்கெட்டுலேயோ அது மாதிரி வளர்க்கும்போது அது இன்னும் நல்லா அபரிதமான வளர்ச்சியை கொடுக்கும். நம்ம பாட்டிலில் வளர்த்தோன்னா ஓரளவுக்கு தான் வளர்ச்சி இருக்கும். ஆனால் அந்த பாட்டிலுக்குள்ளேயும் நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு முறை தண்ணியை கரெக்டாக அதை எடுத்து மாற்றிட்டு நம்ம வச்சு வளர்க்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு நல்லா செடி வளரும். இல்லைன்னா செடி காஞ்சி போயிடும். காஞ்சி போயிட்டாலும் அதுக்கும் வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும், சண்டை சச்சரவுகள் வரும், வீட்டில் ஏதோ கெட்டது நடக்க போகுது, இது போல் ஏகப்பட்டது சொல்லுவாங்க. நார்மலாக நம்ம ஒரு செடி வளர்த்தோம்னாலே அந்த செடி வேகமாக கொடி பிடிச்சி முன்னால் நிறைய துளிர் விட்டு வளரும்போது நம்ம பின்னால் இருக்கிற இலைகள் எல்லாம் பெரிய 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 இலையாக இருந்ததுன்னா அதெல்லாம் நம்ம கட் பண்ணி வளர்க்கணும். அது இந்த செடின்னு இல்லை, எல்லா செடியிலையுமே அதே தான். நம்ம அது கீழே வந்து பழுப்பு கலராக மாறி காஞ்சி போய் கீழே உதிரும். ஆகையால் நம்ம அந்த இலைகளெல்லாம் வெட்டி விட்டுட்டோன்னா மேலே நல்லா துளிர் எடுத்து நல்லா கிளைகள் நல்லா பிரிஞ்சு மேலே ஏறி போய்க்கிட்டே இருக்கும். உடல் ஆரோக்கியத்திற்கு எந்த அளவுக்கு நமக்கு செடிகள்லாம் நம்மளை சுற்றி பசுமையாக இருக்கோ அதுதான் நமக்கு மன நிறைவு தரும். ஆகையால் செடிகள் இருந்தால் நமக்கு இந்த செடி இருந்தால் பணம் கொட்டும், அந்த செடி இருந்தால் பணம் கொட்டும், அந்த நம்பிக்கையை தாண்டி நம்ம உடல் வந்து அதாவது சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகையால் நம்மளோட உடல் ஆரோக்கியமும் நம்ம சுற்றுச்சூழலும் தான் முக்கியம்.